ரொம்ப அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. விஜய்கிட்ட வந்து ஏதாவது ஒன்று பேசணும், அவளை அழைக்காட்டா எப்படி தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா மாறா அவளை அழைச்சே ஆகணுமா? ஆமாம், நம்ம சந்தோஷமாக இருக்கிற விஷயத்த முதல்ல வந்து விரும்புறது யார்? விஜய் தானே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம விஜயை அழைச்சே ஆகணுங்கிற மாதிரி மாறணும் நம்ம வீராவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு அப்படியே வா கடைக்கு போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கடைக்கு வந்து போகிறாங்க. என்னது புதுசாக நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்கன்னு விஜய் வந்து கேட்குறாங்க. புதுசாவா? இதுவே எங்கள் கடை தாம்மா மச்சான், ஆசைப்படலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்குறாங்க. இப்போ என்னவோ அதை மட்டும் பேசுங்க, அது ஒன்றும் இல்லை, நாங்கள் வேற ரொம்ப கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கியா? இப்போ எங்கள் வளர்ச்சியை பார்த்தா நீ கொஞ்சம் சந்தோஷப்படுவியா? அதுக்காக தான் நாங்கள் உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம். என்ன வெறுப்பேற்றலான்னு வந்திருக்கீங்களா? சரி சரி ட்ரை பண்ணுங்க மச்சான், ஆல் the பெஸ்ட்டுங்கிற மாதிரி விஜய் வந்து கலாய்க்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எங்களோட வளர்ச்சியை உன்னால் தடுக்க முடியல பார்த்தியா, நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சந்தோஷமாக பேசுகிறாங்க. நான் எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு தெரியலையா விஜி? இப்போ நாங்கள் புதுசாக இந்த ஏரியாலேயே பிரம்மாண்டமான கடை வந்து ஓப்பன் பண்ணுறோம், அது எல்லாத்துக்கும் காரணம் எங்களோட உழைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பத்திரிக்கையை உனக்கு கொடுத்தா தானே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். ஓ அப்படி இந்த ஏரியாவில் திருப்பியும் பெரிய கடை, அதுக்கு என்ன அழைக்க வந்திருக்கீங்க? ஆமாம் விஜி, நீ தான் மொதல் ஆளாக வரணும், நீ பக்கத்தில் இருக்கும்போது தான் எங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு அமையும் விஜி. நீ வேற ஆப்போசிட்டாக வந்து நினைப்பியா, அதனால தான் எங்கள் வளர்ச்சியே அதிகமாக வந்து நடக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். ஓவராக பண்ணாதீங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கன்னு விஜி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஜி சொல்கிற, நீ அப்படி என்ன செய்ய முடியும், உன்னால் என்ன தான் செஞ்சு கிழிக்க முடியும் அப்படின்னு மாறன் வந்து கேட்குறப்ப, ஒருவேளை கடை வாசலில் நின்றுட்டு நீங்கள் ஆசைப்பட்ட எந்த விதமான இதுவும் இந்த கடையில் இருக்காது, நம்ம கடைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது விளம்பரம் ஏதாவது பண்ணலான் இருக்கியா விஜி, நிச்சயம் இவ செஞ்சாலும் செய்வான்னு வீரா வந்து அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இவ செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆள் தானும் மாறனும் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. கலாயிங்க கலாயிங்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் எப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த விஜி வந்து ஆட்டத்தையே வந்து திசை திருப்பிடுவான்னு. இப்போ நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, இன்னும் கடை கூட திறக்கலை இந்த விஜி இருக்கிறப்ப, அதுவும் என்ன இப்படியெல்லாம் வந்து வெறுப்பேற்றுறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் சும்மா விட்டுருவேனா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். ஆமாம் விஜி, இதை கேட்குறதுக்காக தான் நான் இங்கே இப்போ வந்தேன். நீ இதே மாதிரியே வந்து யோசிச்சுட்ரு, அப்போ தான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா தேவையில்லாமல் இவளை வந்து வெறுப்பேற்றிட்டோமோ அப்படின்னு சொல்லி மாறன்ட்ட கேட்குறப்ப, அதெல்லாம் இல்லை, நம்ம இவளோட பாசிட்டிவ் எனர்ஜியில் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம், வா இங்கேருந்து போகலாம், அடுத்த கடையில் போய் எல்லாரையும் கூப்பிடலான்னு சொல்லிட்டு விஜி போயிட்டு வரேன் விஜி, மறக்காமல் வந்துரு கடைக்கு சரியா, உன்னை தான் நான் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், உனக்கு 2 லட்டாக தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ஓ ஸ்வீட்டு தரேங்கிறீங்களா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க நம்ம மாறனும் வீராவும். அண்ணா புதுசாக வந்து கடை ஆரம்பிச்சிருக்கோம், ராமச்சந்திரன் பசங்கனா சும்மாவா அப்படியே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அடுத்த கட்டத்துக்கு உடனே உடனே வரீங்கள, வாழ்த்துக்கள் தம்பி, உங்களெல்லாம் மேலே வச்சு பார்த்தாச்சு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் மேலே தான் இருக்கணும், பார்த்துக்கங்க, பெரியவரை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க நம்ம மாறன். பார்த்தியா அப்பா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை இதுதான், நாங்கள் இதை என்றைக்குமே வந்து குறைச்சி எடை போடக்கூடாது, எப்படி தம்பி உடனே வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களால் முடியல, அந்த ரகசியத்தை சொல்ல முடியுமா? ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, கடன் தான் வாங்கியிருக்கோம், கார்த்தி வந்து படிச்சிருக்கான்ல, அதை வச்சு தான் நாங்கள் இப்போ கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கோம், எனக்கும் தெரிஞ்ச இடத்துலலாம் காசு கேட்டு இப்போ இதை ஆரம்பிச்சிருக்கோம், மற்றபடி சொந்த காசெல்லாம் இல்லைண்ணே. சரிப்பா சரிப்பா, இருந்தாலும் கொடுக்கறதுக்கும் நல்ல யோகம் இருந்தால் தான்ப்பா வந்து கிடைக்கும், இல்லாட்டி எப்படிப்பா உங்களை தேடி வரும், நீங்கள் ஜெயிக்கணும்னு சாமியே வந்து நினைக்கிறாங்க, அதனால தான் எல்லா வழியிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம், கடை திறப்பு விழாக்கு உங்களை அவசியம் நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன்னே, நான் வராட்டா எப்படி தம்பி, கண்டிப்பாக நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. மாமா மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை பார்த்தா மிக பெருசாக இருக்குது. ஆமாம், அவர் சைக்கிளில் கஷ்டப்பட்டு ஓட்டி வியாபாரம் செஞ்சு சின்ன சின்னதாக வந்து சாதிச்சு சாதிச்சு இவ்வளோ பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்காப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் வந்து செய்ய முடியாது, பார்த்து பார்த்து தான் வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணணும். இந்த வாட்டி எந்த விதத்துலையும் தப்பு நடக்கக்கூடாது, அவளை வேற வெறுப்பேற்றிட்டு வந்திருக்கோம், கடை திறப்பு விழா கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும்னு யோசிக்கிறாங்க மாறனும் வீராவும். அத்தை பத்திரிக்கையெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்தாச்சான்னு கேளு அத்தை அப்படின்னு ராகுன் வந்து கேட்குறாங்க. ஏண்டா அதை நீயே கேட்டுட்டு வந்தா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு, அது மட்டும் இல்லாமல் விஜியும் செமையாக வந்து கலாச்சோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அது வேற நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் நிச்சயம் இனிமேட் நமக்கு நல்ல நாள் தான், அண்ணன் வந்து டேட்டை வந்து குறித்து வச்சுட்டாரு, பத்திரிக்கையும் வந்து அடித்தாச்சு, ஆக மொத்தத்தில் இவ்வளோ சீக்கிரம் நம்ம முன்னேற்ற பாதையை நோக்கி போக போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்குது. இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற அம்பிகாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அவங்க வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது விஜி இப்படி வந்து சோம்பேறித்தனமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. அவங்க அம்மா, ஏய் என்னடி போன மாதிரியெல்லாம் நீ இல்லவே இல்லை, இப்போ சும்மா வந்து ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டுமா, கடைசி நேரத்தில் அவங்களால கடையை திறக்க முடியாமல் போச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்லா தாண்டி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆமாம்மா அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போலேருந்து ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்தா அவங்க ரொம்பவே கவனமாயிடுவாங்க. போகிற போக்கில் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஆல்ரெடி வந்து விளம்பரம்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது முதல்ல அது 25 அதிர்ஷ்டசாலிக்கு தையல் மிஷினு அது இதுன்னு கொடுக்கலான்னு சின்ன சின்ன கிஃப்டாக வந்து வாங்கி வந்து வச்சுருக்காங்க. நம்ம மாறன்லேருந்து வீராலேருந்து இது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது வேறு யாரும் இல்லை, மது தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட்டு எல்லாம் வந்து நல்லபடியாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்துட்டாலே கடை எல்லார் மத்தியிலையும் ஓரளவு வந்து நல்ல பேர் வந்து கிடச்சிரும். ஏன்னா தரோன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தரம் இல்லை, அதுபடி தான் நம்ம வியாபாரத்துலேயும் பொறுப்பாக வந்து எல்லாத்தையும் கவனமாக வந்து இருக்கணும். அத்தை சொல்லியாச்சு அத்தை, கூடிய சீக்கிரம் அந்த ஜாமானெல்லாம் வீட்டுக்கே வந்துடும், நீ எதுக்கும் கவலைப்படாத, 2-3 நாளில் கடையில் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பொருள் தரோன்னு சொல்லிட்டு அந்த பொருள் எல்லாத்தையும் கடையிலேயே வச்சுட்டா இன்னமும் வியாபாரம் அதிகமாக நடக்கும்ல. ஆமாம்மா கண்டிப்பாக வந்து நடக்குங்கிற மாதிரி மாறன்லேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா இவ்வளோ நேரம் என்ன பண்ணணும் எது பண்ணணும் தெரியாமல் இருந்துச்சுமா, ஆனால் இப்போவே அவங்க ஒரு ஐடியா வந்து கொடுத்துட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா கைவசம் எதுவும் காசு எதுவும் இருக்கா? இல்லை அத்தை, ரொம்பவே டைட்டாக தான் போகுது, இருக்கிறத வச்சு அப்படியே நல்லபடியாக வந்து கடையை திறந்து அதுக்கப்புறம் வருமானத்தை வச்சு கடனெல்லாம் வந்து அடைக்க வேண்டியதான், அப்படி தான் நாங்கள் யோசிக்கிறோங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன்லேருந்து வீராலேருந்து பார்த்துக்கலாம் வள்ளியம்மா, எப்படி நம்ம இருந்தோம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.